ஊரில் இருக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எப்படியோ வெளிநாட்டு வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலில் வந்துட்டு ஏதோ ஒரு கம்பெனிக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நம்ம என்ன கம்பெனிக்கு போகிறோம், என்ன சம்பளம், எப்படி ஸ்டே பண்ண போகிறோம், என்ன ஃபுட்டு அப்படின்னு எதுவுமே யோசிக்காமல் வந்துடுறது. அதே வெளிநாட்டில் வேலை உள்ளவங்க என்னென்னா, எப்படா வந்தவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படா நம்ம ஊருக்கு போவோம் அப்படின்னு யோசிக்கும் போது இவங்களுக்கு வந்து கடன்கள் வந்து முடியவே முடியாது. காரணம் வந்து கமிட்மெண்ட் உருவாக்கிட்டு இருக்கிறது தான். ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாக இருப்பாங்க. அந்த குடும்பத்தின் ஆண்கள் வந்து சீக்கிரம் ஊரில் போய் செட்டில் ஆயிடுவாங்க. ஒரு சில குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நீ அனுப்பு நான் செலவு பண்ணுறேன் அப்படிங்கும்போது கண்டமான செலவு பண்ணிட்டு இருக்கும்போது அந்த குடும்பத்தில் வந்து 100% வந்துட்டு அவர் சீக்கிரம் ஊருக்கு போக முடியாது. நீ வெளிநாட்டிலே கடை, நான் இங்கேயே கிடக்குறேன்னு சொல்லி வீட்டில் ஃபைட்டு தான் ஆகுமே தவிர அதுக்கான தீர்வுகள் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவங்களும் சிக்கனமாக இருக்க மாட்டாங்க, இவங்களும் வந்துட்டு சரி அங்கே தான் அப்படி இருக்காங்கன்னு சொல்லி இங்கே காசு சேமிக்கவும் மாட்டாங்க. அதனால் வெளிநாட்டு வேலைக்கு வர சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியாக தான் வாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் உங்களை கவனிக்க மாட்டாங்க. இதே உங்களுக்கு வந்து உடம்புகள் வாதங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஹெல்த்தை பார்த்து நல்லபடியாக வேலை பாருங்கள்.